வணக்கம், நான் Dr.Mythili. Hot water bag ஒத்தடம், கோல்டு வாட்டர் பேக் ஒத்தடம், இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? இன்றைக்கி நிகழ்ச்சியில் சுடுதண்ணி ஒத்தடம் யாரெல்லாம் எந்தெந்த நோய்களுக்கு பயன்படுத்தலாம், அதே மாதிரி கோல்டு வாட்டர் பேக் ஒத்தடம்னு சொல்லக்கூடிய இந்த ஐஸ் வாட்டர் ஒத்தடம், இதை நீங்கள் யாரெல்லாம் பயன்படுத்தலான்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல ஹாட் வாட்டர் பேக் ஒத்தடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுடுதண்ணி ஒத்தடம், இது யாரெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, எலும்பு வலி அதிகமாக இருக்குது, கை கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, இது மாதிரி ஷோல்டர் ஜாயிண்ட் இப்படி எலும்பு வலி அதிகமாக இருக்குது அப்படின்னா சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்தீங்க அப்படின்னும் போது சீக்கிரமே நாளடைவில் ஒன்று ரெண்டு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த வலி படிப்படியாக குறையிறது இயற்கையாகவே தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் இருக்குது, ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்குது, நமக்கு மொபிலிட்டி இல்லை, ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லை அப்படின்னாலும் அந்த இடங்கள்ல சுடுதண்ணி ஒத்தடம் நீங்கள் கொடுத்துட்டே வரலாம். ரொம்ப குறிப்பாக ஃபைப்ரோமயால்ஜியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது உடல் முழுக்க வலி இருந்துகிட்டே இருக்கும். இந்த நோய் பாதிப்பு இருக்கிறவங்களும் பார்த்தா சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கும்போது உங்கள் உடம்புல அந்த இடங்கள்ல ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும் இந்த ஹாட் வாட்டர் பேக் ஒத்தடம் அப்படின்றது. இதனாலே பார்த்தா அந்த வலியை சீக்கிரமே கம்மி பண்ணுறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குறிப்பாக தசை பிடிப்பு இருந்து இதனால் தசை வலி அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அந்த இடங்கள்ல சுடுதண்ணி ஒத்தடம் நீங்கள் கொடுக்கும்போது அந்த வலியை சீக்கிரமே கம்மி பண்ண முடியும். அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் அடி வயிற்று வலி, இடுப்பு வலி, இல்லை கை கால் வலி இருக்குது அப்படி இல்லை ஒரு உடல் சோர்வு இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் ஹாட் வாட்டர் பேக்கில் வாட்டர் வந்து சுடுதண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ஒத்தடம் மாதிரி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்ல நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு டவல், காட்டன் டவலோ இல்லை ஏதோ ஒரு துணி எடுத்துக்கோங்க, திக்காக இருக்கக்கூடிய துணி. இதை சுடுதண்ணியில் டிப் பண்ணி பிழிஞ்சு இதை நீங்கள் எந்த இடங்களில் வலி இருக்கோ அந்த இடத்துல மேலே வைக்கலாம். இப்படியும் நீங்கள் சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கலாம். இப்படி மாதவிடாய் நேரத்தில் வலி இருக்குது அப்படின்னும் போது அடி வயிற்றில், முதுகில், இடுப்பு வலியெல்லாம் இருக்குது அப்படின்னா பெண்கள் சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்துட்டே வரலாம். ரொம்ப குறிப்பாக ஸ்போர்ட்ஸ் லைனில் இருந்து நீங்கள் ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இன்வால்வ் ஆகுறீங்க, இல்லை சாதாரணமாகவே ஒரு வாக்கிங் போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அந்த எக்ஸசைஸ் செய்யறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் இல்லை நாற்பத்தஞ்சு நிமிஷம் முன்னாடி சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்தீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு உடம்புல ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த முடியும். ஸ்போர்ட்ஸ் லைனில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அந்த எனர்ஜி ஸ்டாமினாவையும் அதிகப்படுத்த முடியும். உடல் வலி தெரியாமல் பார்த்துக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இவ்வளோ நேரம் ஹாட் வாட்டர் பேக் ஒத்தடம் யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொன்னேன் இல்லையா? இப்போ கோல்டு வாட்டர் பேக் ஒத்தடம், அதாவது ஐஸ் வாட்டர் ஒத்தடம், இது யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக உடம்புல எங்கேயாவது வீக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்காதீங்க. வீக்கத்துக்கு மேலே ஐஸ் வாட்டர் பேக் ஒத்தடம் கொடுத்தீங்க அப்படின்னும் போது அந்த வீக்கத்தை சீக்கிரமே வத்த செய்ய முடியும். அதே மாதிரி ரெட்னஸ் எங்கேயாவது உடம்புல அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அதுக்கு மேலே ஐஸ் வாட்டர் ஒத்தடம் கொடுக்கலாம். ரொம்ப குறிப்பாக ஒரு சிலருக்கு பல்லு வலி அதிகமாக இருக்கும் இல்லையா? பல்லு வலி அதிகமாக இருக்குன்னா இந்த இடங்கள்ல மேலே மேல் பல்லோ கீழ் பல்லோ அதுக்கு நேராக இந்த இடங்கள்ல வைத்து நீங்கள் ஐஸ் வாட்டர் பேக் ஒத்தடம் கொடுக்கலாம். ஐஸ் வாட்டர் பேக் இருக்குது, கோல்டு வாட்டர் பேக் இருக்குன்னா அது உள்ள நீங்கள் ஐஸ் கியூபோ இல்லை கோல்டு வாட்டரோ ஃபில் பண்ணி ஒத்தடம் மாதிரி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா திக்காக இருக்கக்கூடிய ஒரு டவலை ஐஸ் வாட்டரில் நனைச்சி நல்லா பிழிஞ்சு இந்த இடங்கள்ல நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி காய்ச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னா நெற்றியில் பற்று போடுவாங்க இல்லையா? அதே மாதிரி ஐஸ் வாட்டரை நல்லா நனைச்ச ஒரு டவல் இல்லை சின்ன கர்ச்சிஃபில் டிப் பண்ணிவிட்டு தலையில் ஐஸ் வாட்டர் ஒத்தடம் மாதிரி நீங்கள் பற்று மாதிரி போடலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப குறிப்பாக இந்த கோல்டு வாட்டர் பேக் ஒத்தடம் அப்படின்றது கவுட் அப்படின்ற ஒரு நோய் பாதிப்பு. இந்த கவுட் பாதிப்பு இருந்து உடம்புல வீக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த கோல்டு வாட்டர் பேக் ஒத்தடத்தை பயன்படுத்திட்டே வரலாம். இப்போ இந்த ஐஸ் வாட்டர் பேக் ஒத்தடம் அப்படின்றது ரொம்ப குறிப்பாக உடம்புல வீக்கம் இருக்குது அப்படி இல்லைன்னா செவந்து போய் ரெட்னஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்தும் போது பார்த்தா அந்த இடங்கள்ல ரத்த ஓட்டத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி வீக்கத்தை சீக்கிரமே வத்த செய்யும். Thank you.